ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வராது, கண்டிப்பாக அவங்க மீண்டு வந்துடுவாங்க. அந்த எதிரிங்களுக்கு எதிராக அவங்க கண்டிப்பாக நிற்கணும், அவங்களுக்கு தண்டனை வாங்குறதை இவங்க கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பெரியம்மா ரொம்ப துடிச்சு போயிடுறாங்க. முன்ன அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, தான் பொண்ணுக்கு இந்த நிலைமையா, பத்து பர்சன்டேஜ் தான் பொழைப்பாளா அப்படின்றத தாங்க முடியாமல் நம்ம விஜய்கிட்ட சொல்லி கதறு கதறுன்னு கதறாங்க. ஆனால் விஜய்க்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க, கண்டிப்பாக அவள் நல்லபடியாக வந்துடுவா, யாருக்காக இல்லைனாலும் என் பொண்ணுக்காக அவள் வருவா அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்கள்ட்ட பேசுகிறாரு. உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கண்டிப்பாக நல்லபடியாக பொழைச்சிருவ, நான் உன்னை பொழைக்க வைக்காமல் கண்டிப்பாக விட மாட்டேன், நீ எங்களுக்காக கண்டிப்பாக மீண்டு வருவேன்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற நிலையில தான் ஒரு ஹோப்போட விஜய் இருக்கார். இன்னொரு சைடு பார்த்தோம்னா இது என்ன வம்பா போச்சு, இவ பொட்டுன்னு போயிட்டா நமக்கு பத்து பைசா பிரோஜனம் இல்லையே, ஏற்கனவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும் அப்படின்ற நிலையில தான் இங்கே நாகு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இதை வச்சு அவங்க எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்ற நிலையில வந்து தான் வீட்டுக்காருக்கு இன்ஃபர்மேஷன் அதாவது கொடுத்துருவாங்க. இங்கே பாரியா, உன் பொண்ணு என்னென்ன வேலை உன் தங்கச்சி பண்ணியிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னைக்கு உசுருக்கு போராடிட்டு இருக்கா, இந்த குடும்பமே சேர்ந்து உன் தங்கச்சியை காலி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னே தங்கச்சி மேலே ரொம்ப பாசம் அதிகம். தான் தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைன்னொன்னே பாபு ரொம்ப துடிச்சு போயிடுவார். தான் தங்கச்சி எந்த ஆபத்து வரக்கூடாது, என்ன சொல்கிற ஏதுன்னு புரியாத நிலையில் இருப்பார். ஏன்னா அந்தளவுக்கு நாகுகிட்ட அவர் பல அசிங்கங்கள் பட்டாலும் தான் தங்கச்சிக்கு தன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் செய்வார். தன் தங்கச்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறவர் துடிச்சிருவார். ஆனால் விஜய்க்கு நல்லாவே பாபுவை பற்றி தெரியும், அவங்க அண்ணன் தங்கச்சி மேலே நல்லா பாசன்னு. ஸோ அந்த வகையில் வந்து தான் தங்கச்சியை பார்க்க வந்தாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்ற நிலையில் எப்படியும் உங்கள் தங்கச்சிக்கு நல்லபடியாக சரியாயிரும் அப்படின்ற நிலையில தான் விஜய் வந்து ஹோப் கொடுப்பாரு. ஆனால் இங்கே நாகு நினைக்கிற எந்த திட்டமும் நடக்காது. நம்ம ஹீரோயின் நல்லபடியாக வந்துருவாங்க, அவங்க வந்து இந்த குடும்பத்தில் சிறப்பாக வாழ போகிறாங்க, அது எல்லா தடைகளையும் தாண்டி நல்லா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயின் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதை யார் அப்படின்றத விஜய் சும்மா விட மாட்டார். ஏன்னா தன் தன் குடும்பத்தில் இப்படி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்துக்காக வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.